Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு Ashok Leyland Dost L S தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டிங்க சேல்ஸ் சம்மந்தப்பட்ட விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே மறக்காம நம்ம சேனலில் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அப்புறம் ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் ஆல் பெல்லைக்கன் கிளிக் பண்ணோம்னா நாங்கள் அப்போ தான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் உடனே கூட வண்டியை டக்குன்னு வாங்கலாம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் ஆல் பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. சரியா? சரி வாங்க, இப்போ இந்த ஃபுல் வீடியோ இந்த வண்டியை ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Ashok Leyland Dostங்க L S model, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். டயர்லாம் எல்லாமே நாலு டயருமே ஒரே கண்டிஷனு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது காசு கண்டிஷனில் நாலு டயரும் இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். சைடு ஆங்கிள்லாம் போட்டு தொட்டி புது தொட்டிங்க, தொட்டி புது தொட்டி போட்டிருக்கு. வண்டிக்கு எஃப்சி முழுசாக ஒரு வருஷமும் இன்சூரன்ஸும் முழுசாக ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. சரிங்களா? வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குது. சேலம் பார்த்திங்கன்னா குண்டலாம்பட்டி, சேலம் குண்டலாம்பட்டி பைபாஸ் ரவுண்டானாவிலேயே இந்த வண்டி இருக்குதுங்க. சரிங்களா? லோன் இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாம். லோன் பிரச்சனை இல்லை. நீங்கள் உள் மாவட்டம் நினைக்க வேணாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க பக்காவாக ரெண்டே நாளில் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணியும் கொடுப்பாங்க. வண்டியும் நீட்டாக சூப்பராகவே இருக்குது. பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. சரிங்களா? டயர்லாம் எண்பது காசு கண்டிஷன், நாலு டயரும் ஒரே கண்டிஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். பாருங்கள், வீடியோலேயே கீழே வீடியோலேயே கீழே பாருங்கள் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் தான். சரிங்களா? ரொம்ப நன்றி, thank you. மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள்.